எனக்கும் ஒன்றும் புரியவில்லை அப்பா. எங்களை சுற்றினால் உலகத்தை சுற்றுவதாக அர்த்தமா என்று கேட்டான் கணபதி. அனைவரும் ஒப்புக்கொண்டனர். சுற்றி வந்து பணத்தை பெற்றுக் கொண்டான்.
நல்ல நாடகம், பெரியவர்களாக சேர்ந்து நடத்திய நாடகம் அல்லவா? மிகவும் அழகாக இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. நான் வருகிறேன்.
முருகா, எங்கே போகிறாய்?
எங்கோ போகிறேன். என்னை ஏன் தடுக்கிறீர்கள்?
நில், பதட்டத்தில் தவறான முடிவுக்கு போகாதே. தாய் சொல்லை கேள்.
கேட்க மாட்டேன். தலைப்பிள்ளை தான் செல்ல பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன்.
எங்களை விட்டு எங்கே போகிறாய்?
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்பதற்கு உதாரணம் காட்டிவிட்டு போகிறான் உன் மகன். முருகா, தமிழ் வேளை, இது எமது விளையாட்டுகளில் ஒன்று.
வீடியோ பார்த்தீங்களா? எப்படி புத்திசாலித்தனமாக vinayagar தப்பிக்கிறாரு யமன்ட்டு இல்லை? அப்புறம் திருவிளையாடலில் எப்படி கிளவரா அப்பா அம்மாவை சுற்றி வந்து பழத்தை வாங்கிக்கிறாரு. சரியா? நம்ம எல்லாருக்குமே vinayagar ரொம்ப பிடிக்கும் இல்லைங்க. எதனாலன்னா அந்த யானையை நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடைய க்யூட்டான த தந்தம், துதிக்க, அதோடைய நடந்து வர அந்த ஸ்டைல், அதோட முகம், அதோடைய பார்வை, குட்டி கண்ணில் அவ்வளோ அழகாக பார்க்கும். அது அது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சதுனால அந்த முகத்தை வச்சிருக்கிற விநாயகரை நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவ்வளோ ஒரு க்யூட்டு vinayagar. எவ்வளோ புத்திசாலித்தனமாக சனி பகவான்ட்டு இருந்தோம், காலன்ட்டு இருந்தோம், அதாவது யமன்ட்டு இருந்தோம் எப்படி தப்பிக்கிறாரு அப்படிங்கிறது காட்டுவாங்க. அப்புறம் கிளவராக அப்பா அம்மாவை சுற்றி வந்து உலகத்தை சுற்றி வந்த மாதிரி அந்த பழத்தை வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் காட்டுவாங்க. அப்புறம் vinayagar Chaturthi, சங்கடஹர சதுர்த்திக்கெல்லாம் ஒரு ஒரு காரணம் இருக்குது. vinayagar Chaturthi அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அரக்கனை அவர் வந்து அழிச்சதுனால அதை வந்து கொண்டாடுவாங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் விநாயகருக்கு பிடிச்ச மோதகம் அது இதுன்னு நிறைய பலகாரங்கள்லாம் செஞ்சு நம்ம படைக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் தான் நம்ம வழி வழியாக காலங்காலமாக ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்ப ஆர்வத்தோட பண்ணிட்டு வரோம். எல்லா ஊர்களையும் பார்த்திங்கன்னா ஒரு அரச மரத்தடியிலையோ ஏதாவது ஒரு மரத்தடியில், ஆலமரத்தடியிலையோ பிள்ளையாரை வச்சு அவ்வளோ அழகாக நம்ம எல்லாருமே போய் கும்பிடுவோம். அது பிள்ளையாருக்கு மட்டும் கணக்கே இல்லை, சாதி மதம் பேதம் இல்லைம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்கும் பிடிக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு கேரக்டர் ரோல் தான் vinayagar. இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வரலாம். அறிவியல் பூர்வமாக இதை ஆராய்ச்சி பார்ப்போமா? ஒரு யானை தலையை மனித உடலோட பொருத்த முடியுமா? அப்படி பொருத்தினா அது பொருந்துமா? உயிர் வாழுமா?
என்ன சாப்பிடும், எவ்வளவு சாப்பிடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். யானை தலையை மனித உடலோட பொருத்த முடியுமா அப்படின்னா முடியாது. சயின்டிஃபிக்காக முடியாது. அதாவது மனித தலையே மனித உடம்போட பொருத்துறதுக்கு நிறையா முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுவே ஃபெயிலியர் ஆகிருக்குது. ஒரு சக்ஸஸ் கூட கிடையாது. ஏன்னா அதனுடைய நரம்பு மண்டலங்கள், உடல் அமைப்பு, தலை பகுதி, அதில் இருக்கிற எல்லா சிஸ்டமும் பார்த்திங்க அப்படின்னா மனித சிஸ்டம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே அது வந்து பொருந்தாது. ஒருத்தருடைய தலை இன்னொருத்தரோட உடம்புக்கு பொருந்தாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு விலங்கினுடைய தலை ஒரு மனிதனுடைய உடம்புக்கு பொருந்தவே பொருந்தாது. இந்த ஜெனட்டிக்ஸ்ன்னு சொல்லுமில்ல அது, அப்புறம் நர்வ் சிஸ்டம் சொல்கிறோம்ல அது, அப்புறம் அனாட்டமி உடற்கூறு சொல்கிறோம் இல்லையா, இந்த வேறுபாடுகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும் யானைக்கு. யானையுடைய தலையுடைய அளவு, அதோட வெப்பநிலை கட்டுப்பாடு, நரம்புகளுடைய இணைப்பு, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்கம்பேட்டபிள் டு ஹியூமன்ஸ் ஃபிசியாலஜி. சரியா? அதே மாதிரி முக தலையினுடைய இணைப்பு இருக்குது பார்த்தியா, கிரெனியோ ஸ்பைனல் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மனித உடலோட பொருந்தவே பொருந்தாது, அதோட தலையோட இணைப்புங்கிறது. இந்த மாறுதல் வந்து உயிரோட நடைபெற முடியவே முடியாது. ஏன்னா நரம்புக்கும் ரத்த ஓட்டத்துக்கும் சுவாச இயக்கம் எதுவுமே வந்து இயங்காது. ஏன்னா தலையே பொருந்தாது. சரியா? அடுத்த கேள்வி என்ன கேட்டிருந்தேன்? விலங்குடைய தலையை மனித உடலுக்கு பொருத்துனா உயிர் வாழ முடியுமான்னு கேட்டிருந்தேன். அது போன கேள்வியோட பதிலே இருக்குது, வாழ முடியாது. ஏன்னா எந்த சிஸ்டமும் செட் ஆகாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா vinayagar பேசுகிற மாதிரி அது ஒரு கற்பனை, ஒரு சினிமாக்காக எடுப்பாங்க. சரியா? vinayagar பேச முடியுமா அப்படின்னா பேச முடியாது. உயிரே வாழ முடியாது அப்படிங்கும்போது பேசவும் முடியாது. அதுவும் இல்லாமல் யானை பிளியற மட்டும்தான் செய்யும். ஏன்னா யானையோடைய தலை. சரியா? அது உயிரோடு இருந்தாலுமே பேசாது. அடுத்து நம்ம வந்து விநாயகருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மோதகம், அப்புறம் லட்டு நிறையா படைக்கிறோம் இல்லையா? ஆனால் இது உயிரோடவே இருக்காது அப்படிங்கிறது முதல் கேள்வியோடைய ரெண்டாவது கேள்வியோடைய பதிலாகவே இருந்துருச்சு. அப்படி உயிரோடு இருந்தாலுமே, அதாவது அப்படி கிடையாது, அப்படி உயிரோடு இருந்தாலுமே அது என்ன சாப்பிடும் அப்படின்னா தாவரங்களை தான் சாப்பிடும். இந்த மாதிரி சாப்பிடாது. அதே மாதிரி விநாயகருடைய யானையுடைய கொள்ளளவு அதிகம், அது நிறைய சாப்பிடும். சரியா? மனிதனுடைய வயிறு அப்படிங்கிறது அளவு கம்மியாக சாப்பிடும். சரியா? அதனால் கொஞ்சம் கூட அறிவியலுக்கு பொருத்தமே இல்லாத ஒரு கேரக்டர் தான் vinayagar.
இப்போ யானை தலையும் மனித உடலும் சேர்ந்ததை vinayagar அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க இல்லையா? பிள்ளையார், நிறைய பேர் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அதை வந்து அந்த பொம்மையாக அழகாக வச்சு நம்ம கொண்டாடலாம், அதை ஷோகேஸில் வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் அப்படி ஒரு கேரக்டர் ஒரு பெரிய அரக்கனை அழிச்சுது, இது இதெல்லாம் சாப்பிட விரும்பிச்சு, இப்போ இது இதெல்லாம் பேசிச்சு, உலகத்தை சுற்றி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த சுத்த அப்பட்டமான பொய்கள். அதாவது உண்மைக்கு புறம்பானவை, அறிவியலுக்கு புறம்பானவை. சரியா? இப்போ நிறையா சொல்லுவாங்க, அப்படின்னா யானை என்ன யானையோட தலையேவா, அதோடைய கண்கள், அதோடைய தந்தம், அதோடைய துதிக்கை, இது எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது, ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எப்படி நம்ம ஒரு கதையை, கற்பனையை நம்ம நிஜம்னு நம்ப முடியும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ எலியோடைய தலையை கொண்டு போயிட்டு ஒரு பாம்புக்கு வச்சா எப்படி இருக்கும்? பாம்போடைய தலையை கொண்டு போயிட்டு ஒரு மனிதனுக்கு வச்சா, அடா ஆமாம் இருக்குல்ல, நமக்கு இருக்கும்னு ஒன்று இருக்குல்ல, அது அடுத்த சப்ஜெக்டு, அதை நம்ம மறுபடியும் பார்க்கலாம். அந்த மாதிரி பொருத்தமே இல்லாத ஒரு கதையை சொன்னாங்கன்னா அதை நம்புகிற அளவுக்கு நம்மளுக்கு அவ்வளவு மூட நம்பிக்கையில் நம்ம தெளிச்சு போயிருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுள் துணை இருக்காரு அப்படிங்கிறத நம்மளை அதை வச்சு நம்ப வைக்கிறாங்கன்னு வைங்களேன், வேற ஒன்றும் கிடையாது. கடவுள் அப்படிங்கிறது நம்ம தான், நமக்குள்ளே இருக்கிற திறமைகளும் நமக்குள்ளே இருக்கிற தன்னம்பிக்கையும் அறிவும் ஆற்றலும் வெளிப்படுத்துகிற வெளிக்கொண்டு வரணும். நம்ம நம்ம வந்து மற்றவங்களை விட பலம் பொருந்தியவங்களாக நம்ம வாழணும் அப்படிங்கிறதோடைய கான்செப்ட் தான் வந்து கடவுளுங்கிறது. இன்னொன்று தெய்வம் அப்படின்னு நம்ம வழிபடுறோம் அப்படின்னா குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? முன்னோர்கள் இறந்துருப்பாங்க, நமக்கு நல்லது செஞ்சுருப்பாங்க, நமக்கு நிறையா சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, புண்ணியங்களை சேர்த்து வச்சுருப்பாங்க. அது மாதிரி நகை நட்டு நம்மளுக்கு நல்லதெல்லாம் நிறையா பண்ணியிருப்பாங்க வழி வழியாக. அந்த முன்னோர்களை குலதெய்வமாக வச்சு நம்ம அவங்களுக்கு நம்ம நம்மளே பார்த்துருப்போம் இல்லை, நம்ம பா தாத்தா பாட்டியோ இல்லை நம்ம அப்பா அம்மாவோ அவங்களுடைய முன்னோர்களை பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை வச்சு படைப்பாங்க, அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் போடுவாங்க, அவங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அதை வச்சு படைப்பாங்க. சரியா? இது வந்து வழி வழியாக வந்துட்டுருக்கு, அது நடைமுறையில் இருக்குது, அதில் எந்த ஒரு குறையும் கிடையாது. சரியா? இதில் ஒரு மூட நம்பிக்கை இது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இந்த vinayagar பாலபிஷேகம், vinayagar கொண்டு போய் கடலில் கரைக்கிறது, அதுக்கு ஒரு கதை, சங்கடகர சதுர்த்திக்கு ஒரு கதை, vinayagar சதுர்த்திக்கு ஒரு கதை அப்படின்னு சொல்லி திருவிளையாடல் இது ஒரு இப்படி ஒன்று நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது எல்லாமே அப்படியே அப்பட்டமான அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயங்களாக இருக்குது. சரியா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லோரும் ஜாலியாக விநாயகரை ஹாப்பியாக மகிழ்ச்சியாக விநாயகரை வச்சு சந்தோஷப்படுங்க. ஆனால் மூட நம்பிக்கையில் மூழ்கி போயிடாதீங்க. சரியா? உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இது அப்படி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல அறிவியல் பூர்வமான கதைகளையும் அறிவியல் பூர்வமான செயல்களையும் அவங்களுக்கு செஞ்சு காட்டுங்க, சொல்லுங்கள். ஓகேயா?